ஹரஹர நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. தை பௌர்ணமி இன்றைய தினம் தை மாதம் நிறைமதி நாள்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி தினம். பௌர்ணமின்னாலே விசேஷமானது. அன்று பூரணமாக இருக்கும். இன்றைக்கி பௌர்ணமி நிறைஞ்சி இருக்குது. அதாவது இன்றைக்கி முழுக்க இருக்குது. ராத்திரி 12:02 வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. 25/1/2024 தை மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி வந்திருக்கு. விசேஷமான இந்த பௌர்ணமி தினத்தில் நிலவு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். சில மாதங்கள் நிலவு பெருசாக இருக்கும், சில மாதங்கள் சாதாரணமாக இருக்கும். பூச நட்சத்திரத்தன்னைக்கு இந்த பௌர்ணமி வர்றதுனால ரொம்ப விசேஷ சக்தி உடையது. அதனாலதே இந்த மாதத்துக்கு புஷ்யமி மாதம்னு கூட ஒரு பேர், பௌஷ்ய மாதம்னு கூட ஒரு பேர் உண்டு. ரொம்ப விசேஷமான இன்றைய தினத்தில் பெருமானுக்கு தேன் சமர்ப்பணம் பண்ணுறது. ஒவ்வொரு மாதமும் ஆகமத்தில் சொல்லும் பொழுது பெருமானுக்கு ஒவ்வொரு சமர்ப்பணம் சொல்கிறார். அது மாதிரி இந்த மாதம் வந்து தேன் சமர்ப்பணம் பண்ணுறது. தேன் சமர்ப்பணம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். தேன் சமர்ப்பணம் பண்ணும் பொழுது வம்சம் அபிவிருத்தியாகும், வம்சம் மேன்மேலும் வளர்ச்சி அடையும். அதோடு மட்டும் இல்லை, நல்ல சங்கீத ஞானம் வேணும், சங்கீதம் தெரிஞ்சுக்கணும் நினைக்கிறவா, நல்ல குரல் வளம் வேணும், தான் பேசக்கூடிய சொற்கள் நல்ல பதிய வேண்டும், கம்பீரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவா கூட இந்த தேனை அபிஷேகம் பண்ணோம்னா சுவாமிக்கு நமக்கு அந்த சக்தி எல்லாம் கிடைக்கும். அப்பேற்பட்ட விசேஷமானது தேன். தேனை சொல்லும் பொழுது வேத மந்திரத்திலே வரும், மது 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 மதுன்னு சொல்கிறா. ரொம்ப விசேஷமானது. இந்த பௌர்ணமிக்கு பெருமானுக்கு தேன் சமர்ப்பணம் பண்ணுறது. அதோடு மட்டுமில்லை, இந்த பௌர்ணமி தினத்தில் வடலூரில் தைப்பூச விழா, தைப்பூசம் ஜோதி தரிசனமாக பெருமான் தரிசனம் கொடுக்கிறார்.
ராமலிங்க சுவாமிகள் திருவருட்பாகவல்ல சொல்லும்போது சொல்வார், ஜோதி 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 அப்படின்னு சொல்லி வரும். 16 முறை அந்த ஜோதி ஜோதி ஜோதின்னு வரும். சோடச கலைகள் சொன்னோன்னா 16. அந்த 16 கலைகள்லையும் பெருமான் இருக்காராம். பெருமான் அந்த பெருமானை ஜோதிஸ்வரூபமாக தரிசனம் பண்ணாலாம். அந்த வடலூர் போனவாளுக்கெல்லாம் தெரியும், அந்த ஜோதிக்கு முன்னாடி ஒரு பெரிய கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடியை சென்னையில் வாங்கும் பொழுது சில அன்பர்கள்லாம் வந்து வாங்குறா. ராமலிங்க சுவாமிகள் வடலூரில் இருக்கார். இங்கே இவா வந்து வாங்குறாளாம். வாங்கும் பொழுது இந்த கண்ணாடி வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது அவளுக்கு ஒரு காட்சி கிடைக்கிறது. அந்த கண்ணாடி கிட்டக்க ராமலிங்க சுவாமிகள் உருவம் தெரிஞ்சுதான். உடனே சரி அவர் இதுதான் விருப்பப்படுறார் சொல்லி அந்த கண்ணாடியை வாங்கிட்டு போனதாக அந்த சரிதத்தில் வரும். ரொம்ப விசேஷ சக்தியுடையது. ராமலிங்க சுவாமிகள் அந்த ஜோதி சுரூபமாக வழிபாடு பண்ணாலும் அதில் சில ஆகம முறைகள்லாம் பதிவு பண்ணி யந்திரஸ்தாபனம் பண்ணி விசேஷ சக்தியோடு அது என்றைக்கும் மிளறணும், என்றைக்கும் அந்த சக்தி அந்த இடத்துல பரிபூர்ணத்துவமாக இருக்கணும்ன்றதுக்கோசரம் சில முறைகள்லாம் பண்ணி பூஜை முறைகள்லாம் பண்ணி அந்த பூஜை முறைகள்லாம் வழி வழியாக பண்ணணும்னு தானே மருதூர்லேருந்து ஒரு சிவாச்சாரியாரை அஸ்வின் வந்து தன் கூடயே வச்சிருந்திருந்து அந்த சிவாச்சாரியாருக்கு பூஜை முறைகள்லாம் சொல்லிக் கொடுத்து வழிபாட்டு முறைகள்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா. அப்போ ஏற்பட்ட விசேஷமான ஜோதிஸ்வரூப தரிசனம் இன்றைய தினம் 6 காலம் தரிசனம் கொடுப்பா. ஒவ்வொரு காலத்தில் அந்த ஜோதியாகப்பட்டது ஜோதியை தரிசனம் பண்ணவாளுக்கு தெரியும், அந்த ஜோதி வித்தியாசமாக இருக்கும், ஒவ்வொரு காலத்தில் மாறிண்டே இருக்கும். அப்படி விசேஷ ஜோதி தரிசனம். இந்த மாதிரி ஜோதி தரிசனம் எதுக்கு பண்ணுறதுன்னா, ஆத்ம ஜோதியாக நம்மளுடைய ஒவ்வொரு ஹிருதயத்திலையும் பெருமாளை ஜோதிஸ்வரூபமாக வழிபாடு பண்ணணும்ன்றதுக்கோசரம் தான் இந்த ஜோதி வழிபாடு கொண்டு வந்தார். இன்றைய தினம் விசேஷ தினம். அதனால் எல்லாரும் கோயிலுக்கு போய் பெருமான வழிபாடு பண்ணு, வாழ்க்கை செம்மையாக ஆக வேண்டும். ஒவ்வொருவருக்கும் தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் சக்தி வேணும். அந்த சக்தி ஜோதிஸ்வரூபத்திலேருந்து கிடைக்கும். ஜோதிஸ்வரூபமாக இருக்கக்கூடியவன் பெருமான். பெருமானிடத்திலேருந்து அந்த சக்தியெல்லாம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.